நீங்க சொன்னது அவங்க என்ன சொன்னா தெரிய வருகிறேன்னுதான் நீங்க சொல்ல முடியும் உங்களுக்கு கவனத்துக்கு நாங்க தரலைங்கிறத அவை முன்னவர் தெளிவுபடுத்திட்டாங்க எங்களை பேச விடுங்க பேரவைத் தலைவர்கள நீங்க நாங்களே பேரவைத் தலைவர்களே தாங்கள் எழுதிய கட்டது எங்களுக்கு எப்படி தெரியும் நீங்கள அதை வெளியிட்டது தான் எங்களுக்கு தெரியும் அதான் தெரிய வருதுன்னு நான் சொல்றேன் அதைதான் வெளியவர்கள் சொல்ல மாட்டாலும் விளக்கம் நீங்க சொல்லியிருக்கிறீங்க அதைத்தான் அவங்க பதிவு பண்ணாங்க நீங்க இப்படித்தான் எழுத முடியும்னு சொன்னாங்க அவை முன்னல் கச்சேரி அவர்கள் அனுபவம் மிக்க வேலை முதலமைச்சர் இருந்தவர் அமைச்சராக இருந்தவர் நீங்க முதலமைச்சராக இருக்கும் மத்திய சர்க்காருக்கு எத்தனையோ கடிதங்கள் எழுதினீங்க அதுல ஒன்னாவது எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா இன்னைக்கு சார் அரசு சார் ஒரு அரசு இன்னொரு அரசு கருது சீப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் கருதுனார் அது கொடுத்தாரு பண்ணுமா நியாயமா இருக்கு நீங்க ஒண்ணு கேட்கிற சார் இது ஆதரிக்கீங்களா எதிரிங்களா சொல்லி விடுங்க சார் முடிச்சுடலாம் முதலமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே எதிர்கட்சி தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உங்கள் உறுப்பினர் இருக்கிறாங்களே இவ்வளவு பேர் பேர் இவ்வளவு பேசுறீங்களா என்ன செஞ்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள் நான் கூட எதிர்கட்சி தலைவர் ஒரு ஆதாரம் பேச மாட்டார்கள் அமைதியாக இருந்தார் ஆனால் இப்போது கேட்டு எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல ஈடுபட்ட நேரத்தில் அந்த மாவட்டத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் நேரடியாக சென்று அவர்களுக்கு இந்த போராட்டத்தினுடைய தன்மையை பெறுத்து அறிந்து கொண்டு அதை நிறுத்துங்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த அரசு இருக்கும் என்று சொல்லி அதற்கு பிறகு முதலமைச்சரே கடிதம் எழுதியிருக்கிறார் என்ற விவரத்தையும் சொல்லி சட்டமன்றத்தில் இது போட்டு தீர்மானத்தை நான் கொண்டு வரப்போகிறோம் என்பதையும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய சொல்லி அதற்கு பிறகு தான் இந்த தீர்மானம் வந்திருக்கிறது என்பதை உங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக்கொள்கிறேன் ஆண்முகம் அவை முன்னவர் ஆண்முக எதிர்க்கட்சி தலைவர்களோட திமுக அவர்கள் எதிர்க்கவில்லைன்னு சொல்லல தெரியறதுன்னு தான் சொன்னார் எதிர்க்கவில்லைன்னு தெரியறது அதே சொல்கிறதில்ல சார் நீங்கள் சார்

மக்கள் வாழ்வாதார பிரச்சனை மக்கள் பாதிக்கப்படுகின்ற பிரச்சனை அப்படி பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்க தனி தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அந்த விவரம் எதிர்கட்சிக்கு தெரிய வேணும் மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேணும் இல்ல நீங்க தனி தீர்மானம் கொண்டாத நிறைவேற்றலாம் ஆமா போட்டு நாங்க போகணும் எதையுமே சொல்லக்கூடாது எதையும் விளக்க கேட்க கூடாது என்ன கோபடாதீங்க சார் நான் எழுதிய கடிதத்தில் என்னென்ன தெரிவித்தேன் என்று அதை சொன்னேன் முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் இந்த ரங்கன் ஒன்றை அந்த இந்தார் கவுன் கொடுக்க கூடாது என்று அந்த அமைச்சருக்கு அறிவுறுத்துங்கள் என்று அவர் கடிதம் எழுதினார் பிரதமருக்கு அந்த கடிதத்துக்கு ரெண்டு சரத்தியம் கூட்ட சொல்லிட்டேன் நீ இதுக்கு மேல என்ன வேணும் அது காப்பி வேணுமா மாண்புக்கு எதிர்க்கை தலைவர் மாண்பு பேரவைத் தலைவர்களே இது ஒரு முக்கியமான பிரச்சனை அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை அதை தான் நான் முன்னிறுத்த நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அதாவது பிப்ரவரி மாசமே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விட்டது பத்து மாசம் என்ன பண்ணீங்க அரசாங்கம் தான் நடத்திட்டு அப்படி அரசாங்கம் நடத்திக்கிட்ட பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசு கேட்க வேணும் இல்ல நீங்க நீங்க எந்த வித கடிதமே எது எழுதவில்லையா மத்திய அரசுக்கு ஏ இந்த சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் எந்த கடிதமும் மத்திய அரசுக்கு எழுதவில்லை என்று எக்ஸ் வலைதளத்துல மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டு அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க

நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய கடிதத்தை தான் குறிப்பிட்டேன் வெளியில் சொல்றான் பாரத பிரதமருக்கு முதலமைச்சர் எழுதிய கடிதத்துல நீங்கள் இந்த சுரங்க ஏலத்தை ரத்து செய்யும் வந்து சுரங்கத்துறை அமைச்சத்துக்கு போய் சுரங்கத்துல எக்ஸ சொல்லியிருக்கிறாங்க என்ன நாங்க ஏழ விடுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரணும் இருந்து பத்து மாசம் இருந்தது ஏன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் எந்தவித தகவலும் மத்திய அரசு கொடுக்கவில்லை

இந்த அறிவு வெளி ஒப்பந்தம் வெளியிட்ட பிறகு டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் இல்லை கோரப்பட்டு பத்து மாத காலமாக நீங்கள் எங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கப்படவில்லை அப்படி என்று எக்ஸ் ஓ மு முதலமைச்சர் எழுதி கிடைத்திருக்கு எக்ஸ்ஸோ வலை அவ மத்திய அரசு சூழ்நிலத்துறை அமைச்சகம் கொடுத்துருக்குது அதுதான் நான் கேட்குறேன் நீங்க முன்னே ஒரு நீங்கள் துறை அமைச்சர் எழுதினா முதலமைச்சர் எழுதுகிறார் அவங்க என்ன கழிவு எழுதுறாங்க அப்படின்னு கேட்கிறாரு எழுதுனாங்க எனக்கு இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அந்த போஸ்ட் ஆஃபீஸ் முத்திரையோட கொண்டு வந்துருப்பேன் ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சர் அளித்த பதிலில் உரிய சட்ட திருத்தங்களை மேற்கொண்ட பிறகு இந்த ஏலம் விழுவதாகவும் தேசிய அளவிலான சேவைகளை கருத்தில் கொண்டு மாநில அரசுகள் இந்த கொள்கைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்

தொடர்ந்து நடந்துட்டு இல்ல இது எதிர்க்க செலவு பத்திரிக்கைலேயும் படிச்சிருப்பாரு நினைக்கிறேன் திடீர்னு ஒரு நாள் ஒரு நூறு பில்ல மாஸ் பண்ணி விட்டுருக்காங்க நான் நாடாளுமன்றத்தில் மாண்பு பேரத்தையழை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் கனிம திருத்த சட்டத்தை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இப்போல்ல மாண்புகி மாண்மு பேர்த்தெழகுனு அப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னு தவறான தவறைங்க பதிவு பண்ணிக்கணும் நீங்கள் அதை நான் அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் திமுக சார்பில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் சரி மாணவ பேரவைத் தலைவர்களே மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும் அவை ஒத்துவிக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும் சட்டம் நிறைவேறியாச்சு இப்ப சட்டம் நிறைவேற பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க தீர்மானத்தை ஒரு முதல்ல முதலமைச்சர் சட்ட நிறைவேறதுன்னா எங்களுடைய ஆதரவை நிறைவேறச்சு நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் அது நாளத்து பதிவாயிருக்கு எப்படி நிறைவேறதுன்னா நாங்களே தடுத்துக்க முடியுமா நாங்கள மெஜாரிட்டி அவங்க இருக்க பண்ண முடியும் சொல்லுங்க நீங்களும் அங்க குரல் கொடுத்தோம் குரல் கொடுத்தோம் நாங்க சபையை நடந்து விட்டோம் பண்ணு பல பதம் சொல்லியிருக்கீங்க அப்ப எல்லாம் சபை அவங்க நிறைய தடுத்து நிறுத்தீங்களா நீங்க சொல்லுங்க ரெண்டாயிரத்தி மூணுல சட்டம் நிறைவேற்றாங்க அது உடைய உடனே சொல்லியிருக்க வேண்டாமா நான் இமிடியட்லி மூணு பத்து இரண்டாயிரத்தி மூணு அன்று நான் அந்த மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறேன் ஆக நிறைவேற்றினாங்க தெரிஞ்சது கடிதம் எழுதணும் எதிர்க்க தலைவர் அவர்கள் நான்கு பேரை தலைவர்கள் அதை எதிர்க்கு நான் அதை தான் ஆரம்பத்திலே சொன்னேன் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக என்ன செஞ்சீங்க எதுவுமே செய்யலையே இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்பவே எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் நான் சொல்றேன் அது மட்டும் இல்ல ஒரு சட்டத்தை ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது மாநில உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்த ஆகணும் அதுக்கு எம்பி போறாங்க சும்மா நான் எழுத்த நிர்வாகி அப்புறம் கொண்டு வரீங்க

இந்த மன்றமே இதை அந்த திட்டத்தை எதிர்க்கிறது இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறது கொண்டு வந்திருக்கோம் நீங்க இப்போ என்ன சொல்றீங்க ஒண்ணு தானே சுரங்கம் வரக்கூடாது இல்லையா அப்படின்னா தீர்மானத்தை ஆதரிங்க இல்ல சுரங்க ஏதா இருந்தா பக்கமோ நீங்களும் சேர்ந்துக்கிட்டா ஆதரிச்சிருக்கோங்க பேரவைத் தலைவர்களே இதுவரை அலட்சியமா இருந்து விட்டு இப்படி பதில் சொல்வது சரியில்லை ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவ்வப்போது விழித்துக்கொண்டு இருக்கிற பிரச்சனை கூட தீர்ந்தவை நான் அலட்சியமா இருந்தது சொல்றேன் எந்த படத்திலும் இந்த திமுக ஆட்சி அலட்சியமா இருந்தது இல்ல பொதுமை மக்களுடைய பிரச்சனையை பொறுத்தவரைக்கும் நான் இதுவரைக்கும் எது அலட்சியம் வந்தது கிடையாது அலட்சியமா இருந்தேங்கிற அவை குறிப்பு வந்து நீக்கிடுறேன் அலட்சியம் வேண்டாம் நாங்க பேரை நீங்க அந்த ஆசனம் நான் அலட்சியம் என்பது நான் தவறா சொல்லுறேன் அலட்சியம் என்பது அன்பார்கள் வேணாம் அதாவது

முதலமைச்சர் வேற தலைவர்களை திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கொண்டிருக்கிறார் ஒன்றிய ஒன்றிய அரசு இந்த விஷயத்துல ஏலம் விட்டு விட விட்டு சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார் இந்த அரசை பொறுத்தவரைகள் நிச்சயமாக சொல்கிறேன் ஏலம் விட்டாலும் சரி நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது அதிலே திட்டவட்டமாக இருக்கிறோம் இதுதான் முடியும் மாண்புமிகு எதுக்கு தலைவர் அவர்கள் நானு என்னங்க அடுத்து பேசக்கூடாதா வேற மக்களே பிரச்சனைங்க சட்டமன்ற பேசியா யாரும் தயவு செய்ய எல்லாம் அமைந்து இருங்க உக்காந்துட்டு நீங்க நான் தலைவர்களே நான் அவனுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது இதையெல்லாம் முன்கூட்டியே நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது மக்களும் போராடி இருக்க மாட்டாங்க அதைத்தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர அது மட்டும் இல்ல பான்மிகு அவை முன்னவர் எதிர்கட்சி தலைவருக்கு உரக்கமா பேசுறாரு நானும் பேசிடுவேன் ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் பேராசர ஆன காரணத்தால் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம் ஒன்னு ஜாதிக்கு பண்ணி இப்படிதான் பேசி ஆகணும்

Boop boop boop!